பூரி இந்த மாதிரி உங்களுக்கும் புசு புசுன்னு வேணுமா? அப்போ நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் பாருங்கள், ஒரு கப்பில் வந்து உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அவ்வளோ மாவு போட்டுக்கோங்க. நான் மைதா மாவு தான் யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து தூள் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், தேவையான அளவு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ரவை போட்டுக்கோங்க, அந்த க்ரன்ச்சினஸ்க்காக நல்லாயிருக்கும். நான் பாருங்கள், எண்ணெய் காய வச்சு இதில் ஆட் பண்ண போகிறோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூனு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பூரி வந்து நல்லா புசு புசுன்னு கிடைக்கும். இப்போ நடுவில் இது பண்ணிவிட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பிணைய ஆரம்பிச்சிருங்க. ஃபஸ்ட்டு இந்த எண்ணெயில் கொஞ்சம் பிணைஞ்சிட்டு அப்புறமா தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் நல்லா கெட்டியாக பிணைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக பிணைஞ்சிக்கோங்க. நீ இதையே கோதுமை மாவில் ட்ரை பண்ணலாம். அதனால் நீங்கள் எந்த மாவுனாலும் வேணாலும் ட்ரை பண்ணி பார்க்குறீங்க. இதே மாதிரி மெத்தடில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மாவு பிணைஞ்சு அட்லீஸ்ட் ஒரு 1/4 மணி நேரம் இல்லைன்னா ஒரு 20 மினிட்ஸ் ஆச்சு ரெஸ்ட்டு விடுங்க. எடுத்த உடனே மறுபடியும் பூரி தேய்க்காதீங்க. எதனா வேலை இருந்துச்சுன்னா முன்னாடி மாவு பிணைஞ்சி வச்சுட்டு வேலையை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா பூரி சுடுங்க. எடுத்த உடனே சுடாதீங்க. கொஞ்சம் ஒரு ரெஸ்ட்டு இருக்கணும். அப்போ தான் நல்லா புஃப்னு வரும் பூரி கடையில் செய்கிற மாதிரி. நல்லா கொஞ்சம் பிணைஞ்சிக்கோங்க. மாவு பிணையிறதுல தான் இருக்குது. பிணைஞ்சிட்டு நல்லா ஒரு ரெஸ்ட் விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா மாவு பிணைஞ்சிட்டேன். இப்போ நல்லா பாருங்கள், நல்லா பிணைஞ்சிட்டு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. நல்லா பிணைஞ்சி நான் வந்து ரெஸ்ட்டு விட்டுறேன். இப்போ அது சைட் பை சைடாக எண்ணெயும் காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். காய வைக்கிறதுக்குள்ளேயே நம்ம அதுக்குள்ளே பூரி வந்து ரவுண்ட் பண்ணி தேய்ச்சிக்கலாம். பூரி நீங்கள் எண்ணெய் கம்மியாக விட்டும் பொரிச்சிக்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. இப்போ பாருங்கள், நான் மாவு வந்து நல்லா இப்படி பண்ணி பண்ணி இது பண்ணிக்க போகிறேன், பால் பண்ணிக்க போகிறேன். நல்லா பால் பண்ணதுக்கப்புறமா உருட்டிக்கோங்க. நல்லா பாருங்கள், லைட்டாக எண்ணெய் லைட்டாக போட்டுட்டு, மாவு போடாதீங்க, லைட்டாக எண்ணெய் போட்டுட்டு தேய்ங்க. ரொம்ப அழுத்தி தேய்க்காதீங்க, லைட்டாக மைல்டாக தேய்ங்க. தேய்ச்சி எடுத்து வச்சுட்டு போட்டிங்கன்னா பூரி சூப்பராக புசு புசுன்னு வரும். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எப்படி பூரி போடலான்னு பார்க்கலாமா? டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் முதல்ல தேய்ச்சி எடுத்து வச்சுட்டு கூட அதுக்கப்புறமா நீங்கள் பொரிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சைட் பை சைடாக பண்ணிக்குவேன் அப்படின்னாலும் அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட ஆப்ஷன் தான். நான் அப்படியே ரெண்டு ரெண்டு அப்படியே போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நான் தேங்காய் எண்ணெயில் பொரிக்கிறேன். ஸோ நீங்கள் எந்த எண்ணெய் இருந்தாலும் பொரிச்சிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் பொங்கதாலும் கம்மியாக ஊற்றிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதுமே இப்போ வந்து பூரி தேய்ச்சி வச்சுருக்க மாவு போட்டுக்கலாம்.
தேங்காய் எண்ணெய் தான் இந்த மாதிரி பஃபிள்ஸ் இந்த மாதிரி வரும். நார்மல்னு சுட்டிங்கன்னா இந்த மாதிரி வராது. நல்லா ஹை ஃபாஸ்ட்டாக வச்சுக்கோங்க. நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சு அந்த எண்ணெயை எடுத்து எடுத்து லைட்டாக மேலே விட்டிங்கன்னா அப்படியே இப்படி திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா அப்படியே பஃப்னு போகும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பூரி சூப்பராக இருக்கும். நல்லா புசு புசுன்னு இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் நீங்களும். இது என்னுடைய மாமியார் ஸ்டைலு. அவங்க தான் எனக்கு வந்து சொன்னாங்க இந்த ரெசிபி. நான் அதுலேருந்து இப்போ நானும் இந்த மாதிரி ட்ரை பண்ணதில் புசு புசுன்னு பூரி வருது. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.